என்னை என்றைக்கும் நினைக்கிற மனைவி, நான் மங்களமாக மகிழ்கிற என் பிள்ளைகள் எல்லாம் என் கண் முன்னால். என்னை வார்த்தெடுத்த தாய் இருக்கிறாள், என்னை தூக்கிச் சுமந்த தந்தை இருக்கிறார், என்னை அரவணைக்கிற மனைவி இருக்கிறாள், நான் பார்த்து மகிழ்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் என் உள்ளம் எங்கோ பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. இது வாழ்க்கை இல்லை, இது சரியான இலக்கும் அல்ல, இதை என் ரப்பு விரும்பவும் இல்லை. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நான் வாழ்வதற்கு வருவதற்கு அல்லாஹ் அவர்களை நபியாக அனுப்பல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் தொழுகையில எங்க கெட்டணும், எங்க குனியணும், எப்படி தூங்கணும், எப்படி சாப்பிடணும் என்பதற்கு மட்டும் அந்த வழிகாட்டியா இல்லை. மிகப்பெரிய உயர்வான இலக்கோடு வந்திருக்கிறார்கள். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தலில் ஆலமீன். ஒவ்வொரு தனி மனிதனின் நிம்மதியும் பெருமானாரின் இலக்கு. நான் அருளாளன் என்கிறார்கள்.